கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட, கோடை தென்றல் மலர்களாட. கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட, கோடை தென்றல் மலர்களாட. காற்றிலே பரவும் ஒலிகள், கனவிலே மிதக்கும் விழிகள். கண்டேன் அன்பே அன்பே, ஹோ அன்பில் வந்த ராகமே, அன்னை தந்த கீதமே. அன்பில் வந்த ராகமே, அன்னை தந்த கீதமே. என்றும் உன்னை பாடுவேன், மனதில் இன்பத்தேனும் ஊறும். கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட, கோடை தென்றல் மலர்களாட. கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட. மாங்குயில் கூவுது, மாமரம் பூக்குது, மேகம் வந்து தாளாட்ட. பொன்மயிலாடுது, வெண்பனி தூவுது, பூமி எங்கும் சீராட்ட. ஆலம் விழுது ஆட, அதில் ஆசை ஊஞ்சலாட. ஆலம் விழுது ஆட, அதில் ஆசை ஊஞ்சலாட. அன்னங்களின் ஊர்வலம் சகரிம மக தப பனி சபனி நீ ஸ்வரங்களின் தோரணம். எங்கெங்கும் பாடுது காதல் கீதங்களே. கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட, கோடை தென்றல் மலர்களாட. கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட. மாதவன் பூங்குழல் மந்திர கீதத்தில் மாதர் தமை மறந்தாட. ஆதவன் கரங்களின் ஆதரவால் பொன்னி ஆற்றில் பொற்போல் அலையாட. காலை பனியில் ரோஜா புது கவிதை பாடியாட. காலை பனியில் ரோஜா புது கவிதை பாடியாட. இயற்கையின் அதிசயம் சகரி மகம பத பனி சசரி நீ வானவில் ஓவியம். எங்கெங்கும் பாடுது காதல் கீதங்களே. கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட, கோடை தென்றல் மலர்களாட. கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட, கோடை தென்றல் மலர்களாட.
காற்றிலே பரவும் ஒலிகள், கனவிலே மிதக்கும் விழிகள், கண்டேன் அன்பே அன்பே, ஹோ அன்பில் வந்த ராகமே, அன்னை தந்த கீதமே, அன்பில் வந்த ராகமே, அன்னை தந்த கீதமே, என்றும் உன்னை பாடுவேன் மனதில் இன்பத்தேனும் ஊறும். கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட, கோடை தென்றல் மலர்களாட, கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓட.